வணக்கம் மதுமா யூடியல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம் எனக்குள் வணக்கும் எம்ஜிஆர் என்ற புத்தகத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற விரும்புகின்றேன் இந்த புத்தகம் ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்கம் கொண்டது எழுபது சாப்டர் ஹேஸ் டிஃப்ரெண்ட் மெசேஜ் அந்த மெசேஜ் வந்து இட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டைரக்ஷன்ஸ் எப்படி டிசிஷன் மேக்கிங் உண்டு அட் தி லெவல் ஆப் தி கவர்மெண்ட் எந்தவிதமான கோணத்துக்கு அடிப்படையில் ஒரு சில முடிவுகளை எடுக்கின்றார்கள் என்பதை பற்றி மிகவும் ஆணித்தரமாக எழுதியுள்ளார் இந்த சமயத்தில் இங்கு உள்ள பெரியவர் அனைவரும் கல்வியாளர்கள் இன்று தமிழ்நாடு கல்வியில் துறையில் முன்னேறி இருக்கின்றிருந்தால் அதற்கு காரணம் எம்ஜிஆர் கொண்டு வந்த செல்ஃப் ஃபைனான்சிங் கான்செப்ட் ஒரு தடவை நானும் அடி ஈவினிங் வந்து எம்ஜிஆர் அவர்களை வெளியில் கூட்டி போய் வாக் பண்ணுவோம் அப்போது ஒரு தடவை ஷாப்பிங் சென்டர் கூட்டி போயிருந்தோம் பால்ஜிமனில் திருமதி அம்மா அவர்கள் ஒரு சிலரோட ஷாப்பிங் பண்ணாங்க தலைவருக்கு வந்து வாக் பண்ண முடியாதனால உட்காந்துருந்தோம் அப்போ நான் கேட்டேன் எனக்கு பிடிக்கலைங்க இந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ் இட்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் த கவர்மெண்ட் டு ரன் குட் காலேஜஸ் அண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒய் ஆர் யூ டூயிங் திஸ் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸ் அப்போ தான் உண்மையான டெஃபனேஷன் அவர் ஹீ இஸ் நாட் அ எஜுகேட்டர் மேன் பட் மேன் ஹூ கேவ் மீ என் எக்ஸ்பிளனேஷன் ஓப்பன் மை ஐஸ் ஸ்டேஜ் டூ ஆர் கண்ட்ரிபியூட்டிங் சிக்னிபிகண்ட்லி ஃபார் த டெவலப்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் தமிழ்நாடு அப்புறம் என்ன சொன்னார்னா எங்ககிட்ட காசு இல்லை ஸ்டேட்டில் காசு இருக்க மகாராசனுங்க ஆரம்பித்தான்னா நம்பர் ஒன் அப்போ அவருடைய கான்செப்டில் என்ஜிஎம் காலேஜ் அதாவது பொள்ளாச்சி மகாலிங் காலேஜ் தியாகராஜ காலேஜ் அண்ட் பிஹெச்ஜி ஆர்ட்ஸ் காலேஜ் தான் இருந்தது அண்ணாமலை யூனிவர்சிட்டி பனக்க மகாராசனங்க ஆரம்பிக்கட்டுமே நம்பர் ஒன் நம்பர் டூ நிறைய மாணவ மாணவிகள் ஏழை மாணவர்கள் சிட்டியில் வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் இருந்தால் அவங்க இருந்து லோக்கலில் படித்து முன்னேறுவாங்க படிச்சுட்டு போட்டுமே தேர்ட் பாயிண்ட் இப்போ மெனி மெனி ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் கோயிங் டு கர்நாடகா அண்ட் அதர் ஸ்டேட்ஸ் அதெல்லாம் அங்கே ஓடி போய் போகிறவர்கள் நம்ம ஸ்டேட்டே இருந்து நல்ல கல்வி கொடுக்கமேனார் அப்போ சொல்லிட்டு இதுதான் எனக்கு தெரிஞ்சது நீங்களாம் ப்ரொஃபஸர் உங்களுக்கு வியாது நான் சொன்னேன் யூஆர் ரிய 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 ரியல் ப்ரொஃபஸர் நான் தான் எஜுகேட்டேன் த டே ஐ கன்வெர்ட் மை செல்ஃப் இன் டு அவருடைய ஃபிலாசஃபி அதுதான் அவருடைய எவ்ரி டிசிஷன் வாட் பெச்சாண்டி செவன்டி கேப்டலில் டிஸ்கரி பண்ணும் பொழுது நான் வந்து ஒரு ஃபஸ்ட் பேஜ் வந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் படிச்சுட்டேன் ஒரு சிறந்த ஹிஸ்டாரிக்கல் புக் அது இன்னொரு இன்சிடென்ட்டை நான் கூறிக்கொள்ள ஒரு நாள் தலைவர் அவர்கள் கிட்னி ஆப்ரேஷனோட ஐசியூவில் இருக்காரு திருமதி ஜானகி அம்மாள் ஹார்ட் அட்டாக் அவங்க வந்து பைபாஸ் பாஸ் பண்ணி இன்னொரு ரூமில் இருக்காங்க இந்த பிரஷர் தாங்காம பரமசிவம் அவர்கள் அவருக்கு ஹார்ட் அட்டாக் ஆகியும் மூணாவது பேஸ் இந்த மூணு பேர்த்தையும் மூணு பேஷண்ட் ஹவு டு மேனேஜ் அப்ப அண்ணாச்சிட்டு போய் கேட்டேன் நம்ம வந்து இந்த உங்க ஆப்ஷன்ஸில் யாரு கூட்டு வர்றது அப்படின்னு தம்பி ஜெயிலியாரு நம்ம தான் பிச்சாண்டியில் பப்ளிசிட்டி பார்ட்மெண்ட் இருக்காரு அவர் கூப்பிட்டு வந்தார் நான் அவர் சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய வியூவை ரிப்ளை பண்ணுவார் சிஎம்மை நல்லா அழகாக அவருடைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுவார் நான் ஓகே கோ அண்ட் டெல் தி சிஎம் கெட் பர்மிஷன் அப்படின்னாரு நான் போய் தலைவருக்கு சொன்னேன் இது தாமசம் அவர்கள் காட்டில் இது மாதிரி இருக்கிறதுனால கேன் வி பிரிங் ஹிச் ஆன்றி அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லிட்டார் அன்று வந்து பிச்சாண்டி அன்று தான் அமெரிக்கா வரார் ரெண்டே மூணு நாள் இது பண்ணிட்டோம் அவருடைய ரோல் இன் அமெரிக்கா வெண் விவேரின் புருக்களின் வாஸ் டோட்டலி சிக்னிஃபிகண்ட் அதில் பார்த்தீங்கன்னா பலவிதமான மேஜர் டிசிஷன்ஸ் அப்போ பண்ணணும் அதுக்கு வந்து அதை கரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணி கரெக்டாக தொகுத்து என்று சொல்லி எப்படி டிசிஷன் பண்ணுறதுங்கிறதுல பிச்சானினுடைய ஒரு அணுகுமுறை அமேசிங் அண்ட் எக்ஸ்டார்னிங் அதே சமயத்தில் அவர் சொல்லியிருக்காரு ஒரு தலைவர்கிட்ட ஒர்க் பண்ணும் பொழுது அதிகமாக கூட போகக்கூடாது அதிகமாக வெளியே இருக்கக்கூடாது அவரை அனுச்சி வச்சு போகணும் ஓவர் பவர் பண்ணக்கூடாது அதில் வந்து தி இஸ் நோ படி பெட்டர் தேன் ஸ்பிட்ச் ஆண்டி ஹி நோஸ் ஹவு டு மேனேஜ் பீப்புள் அப்புறம் அவருடைய புக்கில் யாராவது தலைவர்கிட்ட ஒர்க் பண்ணாங்களோ அத்தனை பேத்திலும் ரொம்ப அழகாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு பரமசவர்கள் சம்பத் அவர்கள் தங்கவேலு ஜவஹர் பாபு அதே மாதிரி இது எல்லாத்தையும் கவர் பண்ணி அவருடைய ரோலை பற்றி பெருந்தன்மையாக அதில் புக்கில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு அதை வந்து ஐ வாஸ் ஸோ எமேஜ் அவருடைய மெமரி பவர் சி வென் யூ ரீட் திஸ் புக் ஐ எம் அ ப்ரொஃபஸர் அண்ட் இந்த டைஜஸ்டிவ் பவர் இருக்க இது வந்து த ஒரு ரைட்டிங் எ புக் இஸ் நாட் ஈஸி அண்ட் தட் டு அக்யூரேட் டீட்டெயிலோடு எழுதுறது ரொம்ப டிஃபிகல்ட் இவர் எவ்ரி பேஜ் எவ்ரி இன்சிடெண்ட் அந்த சிவப்பை பற்றி டாக்டர் அலெக்சாண்டர் சொன்னாங்க அது என்ன இன்சிடென்ட் எப்படி ஆச்சுன்னா நாங்கள் வந்து ஸ்டீல் மில் சேலம் ஸ்டீல் இருந்து திரு முசாமி அவர்கள் வீட்டுக்கு லஞ்சுக்கு போகிறோம் போகும்பொழுது திடீர்னு நாங்கள் ரெண்டாவது காரில் இருந்தோம் மிஸ்டர் பரமேஸ்வம் பிச்சாண்டி நாங்கள்லாம் அப்போ சம்பத்தமத்தில் ஞாபகம் இல்லை திடீர்னு கார் நின்றுது அந்த கான் கான்வாய் அப்போ பரமசர் கூப்பிட்டு உடனே நீங்கள் ரெண்டு பேரும் பீப்புள் ஆர் நாட் ஹேவிங் சாண்டில்ஸ் வெயிலில் நிற்கிறாங்க நான் வந்து உன்சான் வீட்டுக்கு செருப்பு எல்லாத்துக்கும் கொடுக்குற ஒரு ஸ்கீம் வேணும் த டூ த்ரூ செருப்பு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி வழியாக செருப்பு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுன்னாரு அவர் பரமசம் உள்ளுக்கு வந்த உடனே ஐயோ வாத்தியார் ஆனால் அது முசாமி வீட்டுக்கு போனாலும் எப்படி பிச்சாண்டி இந்த ஸ்கீம் கொடுக்க முடியும்னாரு அப்போ பிச்சாண்டி சொன்னார் டூ அப்படின்ட்டு அங்கே போய் முசாமி வீட்டில் போய் பத்து நிமிஷம் கழித்து மறந்துருப்பான்னு நினச்சோம் மறுபடியும் எம்ஜிஆர் கூப்பிட்டு என்ன அந்த செருப்பு இது என்னாச்சுன்னாரு தட் இஸ் ஸ்டோரி ஆஃப் தி சாண்டல்ஸ் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டட் த பீப்புள் பை கோஆஆப்ரேட்டிவ் காபுலர்ஸ் கோஆஅபரேட்டிவ் சொசைட்டி ஸோ சின்ன சின்ன விஷயமும் தௌசண்ட்ஸ் ஐ டோன்ட் வாண்ட் டு டேக் மச் ஆஃப் யோர் டைம் இந்த புக்கை படிக்கும் பொழுது இட் ஷுட் பி இஃப் யூ வாண்ட் டு நோ ஹவு தவர்மெண்ட் இஸ் ரெண்ட் ஹவு தி டிசிஷன்ஸ் ஆர் மேட் அண்ட் வாட் ஆர் திங்ஸ் ஆர் பிகைண்ட் இட் அப்படிங்கிறத ரியலி பியூட்டிஃபுல்லி டன் அண்ட் அனதர் இம்பார்டன் பாயிண்ட் ஐ வாண்ட் டு பிஃபோர் ஐ கன்க்ளூட் ஒரு லீடருங்கிறது எவ்வளோ தூரம் சிறந்த லீடராக பார்க்கறதுக்கு அவருடைய லேட் அண்ட் இன்னேட் குவாலிட்டி மட்டும் காரணம் இல்லை அவருவிட கூட வேலை செய்கிறவங்க எப்படி இருக்காங்களோ அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கோ அப்படிதான் வந்து லீடர்ஷிப் அண்ட் அவர் தலைவர் வாஸ் பாட்சுனேட் பெஸ்ட் ஆஃப் பீப்புள் லைக் பிச்சாண்டி பரமசவம் சம்பத் தங்கவேலு பபு சங்கரசுப்பு ஆறுமுகம் அது மாதிரி அவர் விஜயகுமார் அலெக்சாண்டர் இது மாதிரி பல பேர் கூட இருந்ததுனால தான் வெரி டிவோட்டட் கமிட்டெட் பீப்புள் That's that our leadership was very much, very, very excellent leadership and uh, I am so happy to acknowledge and with, I extend my great wishes to Mr. Pichandi for having produced an outstanding literature, a historical document to reflect the leadership of late M.G. Ramachandravarty. தேங்க்யூ வெரி மச் கோடானு கோடி மக்களின் அசைக்க முடியாத பேராதரவை பெற்ற இணையற்ற தலைவராக விளங்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சித் தலைவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்பு நான் நேரில் பார்த்ததில்லை தெய்வாதீனமாக ஏற்பட்ட ஒரு திருப்பத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நான் அவரை முதல்வராக சந்திக்க நேர்ந்தது அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் அவரிடம் நான் பணியாற்ற வேண்டிய ஒரு நல்வாய்ப்பு எனக்கு கிடைத்தது இது பற்றி இந்த நூலில் துவக்கத்தில் மிக விரிவாக குறிப்பிட்டுள்ளேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் எம்ஜிஆர் அவர்கள் மறைமுறை அவருடனே இருக்கக்கூடிய ஒரு பாகியம் எனக்கு கிடைத்தது நான் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு புரட்சித் தலைவரை பற்றி ஒரு நூல் எழுதினால் என்ன என்று என் மனதில் அவ்வப்போது எண்ணம் எழும் ஆனால் இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்று அந்த எண்ணத்தை கேள்விட்டு விடுவேன் எனது மூத்த சகோதராக இருந்த பரமசிவம் அவர்கள் எழுத வேண்டும் என்று அவரை நான் கேட்டபோது அவரும் அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனது பள்ளிக்கால பணிக்கால நண்பர்கள் பலர் என்னிடம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சிறிய அளவிலாவது ஒரு நூல் எழுதினால் என்ன என்று அடிக்கடி கூறி வந்தார்கள் கொரோனா பெருந்தொற்று வந்த அந்த காலகட்டத்தில் நான் இதற்கான முயற்சியில் ஈடுபட்டு முடிவெடுத்தேன் முன்பின் புத்தகம் எழுதும் எழுதிய அனுபவம் எனக்கு இல்லை புரட்சித்தலைவர்களுடைய எனது அனுபவங்கள் என் மனதில் மிகவும் பசுமையாக இருந்தன அந்த எல்லாம் குறிப்பிடுத்து எனது நண்பர்கள் ரகோத்தமன் சுரேஷ் மணிவண்ணன் ஆகிய மூவருடைய உதவியுடன் இந்த நூலில் தட்டச்சு பிரதியை தயார் செய்தேன் இடையில் ஈரோட்டில் இருக்கின்ற எனது அன்பு சகோதரர் கார்த்திகேயன் மூலமாக கணினியில் தமிழில் தட்டச்சு செய்வது எப்படி என்பதை தெரிந்து கொண்டு நானாகவே கணிசமான பக்கங்களை கணினியில் தமிழில் தட்டச்சு செய்தேன் இந்த நூல் தட்டச்சு வடிவம் பெற்ற பின்பு எனது நெருங்கிய நண்பர்கள் டி ராமநாதன் அவரது துணையார் திருமதி கீதா வி தங்கவேலு வேட்டாளம் ஹரிகிருஷ்ணன் என் தம்பி ராமு நண்பர் விஜயகுமார் தீனதயானன் முதலியோர் படித்து பார்த்து தக்க திருத்தங்களை அவ்வப்போது எனக்கு செய்து அவ்வப்போது அரிய ஆலோசனைகளை வழங்கினார்கள் எனது நண்பர் தினத்தரி சுகுமார் அவர்களும் இது சம்பந்தமாக அவ்வப்போது எனக்கு ஆலோசனை வழங்கி வந்தார்கள் இந்த நூலை எழுதுவதற்கு எனக்கு உதவிவரமாக இருந்த நூல்களின் பட்டியல்களை இந்த நூலின் பிறப்பு இணைத்துள்ளேன் நூல் எழுதும் போது எனக்கு உதவியவர்களின் விவரங்களை இந்த நூலின் எண்ணுறையில் மிக விரிவாக குறிப்பிட்டுள்ளேன் அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தட்டச்சு செய்து முடிந்த பின்பு இதை யாரிடம் கொடுத்து நூலாக அச்சடிப்பது எப்படி வெளியிடுவது என்பது ஒரு கேள்விக்குறியாக என் முன் இழந்தது அந்த நேரத்தில் அந்த அருமை நண்பர் கோவை ராஜ்குமார் அவர்களை நான் சந்திக்க நிறைந்தது அவரிடம் இந்த புத்தகத்தின் ஓரிரு அத்தியாயங்களை காட்டினேன் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தான் பொறுப்பு வகிக்கும் ருக்மணி ஆபிசர் பிரசில் இந்த நூலை மிகவும் நேர்த்தியாகவும் உயர்ந்த தரத்துடனும் அச்சடுத்துவதற்கு ஏற்பாடு செய்து அதற்கான எல்லா உதவிகளும் செய்தார் இந்த நூல் அச்சாவிற்கு ருக்மணி ஆஃபிஸ்ட் பேசுகில் பணிபுரியும் விஸ்வநாதன் சொக்கலிங்கம் பால தமிழ்ச்செல்வன் தனபிரகாஷ் கார்த்திகேயன் போன்றவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை சொல்லால் வர்ணிக்க இயலாது குறிப்பாக சொக்கலிங்கம் அவர்களுக்கு நாங்கள் கொடுத்த அன்பு தொல்லைகள் அவரும் அவரது நண்பர்களும் எவ்வித மனவரித்தும் இல்லாமல் ஏற்று இன்பத்தோடு செயல்பட்டார்கள் நூல் என்ற குழந்தை பிறந்து விட்டது அதற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று நான் நினைத்தேன் நானே பெயர் சூட்டுவதற்கு பதில் எனது நண்பர்களிடம் பெயர்களை பரிந்துரைக்கும் முடி கேட்டேன் ஒரு புதிய பெயருக்கு ஐநூறு ரூபாய் பரிசு என்றும் நான் தேர்வு செய்யும் பெயருக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு என்றும் அறிவு நான் அறிவித்தேன் நான் சற்று இயல்பாத வகையில் ருக்மணி பிரஸில் பணிபுரியும் நண்பர் பாலா அவர்கள் அருமையான ஒரு பெயரை பரிந்துரைத்தார் எனக்கும் என் உறவினர்கள் நண்பர்களுக்கும் அந்த பெயர் பிடித்துவிட்டது அதுதான் எனக்குள் வணக்கம் எம்ஜிஆர் நினைவுகள் அதுவே இந்த நூலுக்கு பெயராக சூட்டப்பட்டுள்ளது இந்த பாலா வந்து இந்த பாலாங்க வந்து அதுக்கு வாங்கிட்டு போனாங்க பாலா அவர்களுக்கு எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் விக்கொடிப்பெரு சார்புக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நூலுக்கான முன்பின் அட்டைகளை புகழ்பெற்ற ஓவியர் நண்பர் மருது அவர்கள் மிக அழகாக வடிவமைத்துக் கொடுத்தார் அது இந்த நூலுக்கு ஒரு அழகிய அணிகலனாக விளங்குகிறது அதே போல என் நண்பர் மேனக அழைப்பதற்கு சங்கரலிங்கம் அவர்கள் இந்த விழாவுக்கான அழைப்பை மிகவும் அழகாக வடிவமைத்து அச்சிட்டு கொடுத்துள்ளார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடன் தொடர்புள்ள எனக்கு நன்கு அதிகமான பிரமுகங்களை அழைத்து எளிமையான முறையில் தான் இந்த நூல் வெளியீட்டு நடத்துவது என்று நான் விரும்பினேன் விஐடி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மரியாதைக்குரிய டாக்டர் ஜி வி அவர்கள் இந்த நூலை வெளியிடுவதென்றும் திரு ஆர் எஸ் எம் அவர்கள் முதல் பிரிவை பெறுவதென்றும் முடிவு செய்து அவர்களை அணுகிய போது அவர்கள் அன்புடன் இசை தந்தனர் மதிப்பிற்குரிய ஜி வி அவர்கள் அண்ணா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மிக பெரும் ஆளுநருடன் நெருங்கி பணியாற்றிய பெருமை பெற்றவர் எம்ஜிஆர் அவர்கள் திட்டமிட்ட உயர்கல்வி முன்னேற்றத்துக்கு கால்போல் நாட்டியவர்களில் மிகவும் முக்கியமானவர் அவர் நிறுவன விஐடி பல்கலைக்கழகம் இந்த தமிழகத்தின் பெருமையை உலகெங்கும் பறைசாற்றி வருகிறது மதிப்பிற்குரிய ஆர் எஸ் எம் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாக விளங்கி அவரோடு மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பெருமைக்குரியவர் ஆரம்பிக்கே பொறியியல் கல்லூரிகள் உள்ளிட்ட பல கல்வி நிறுவனங்களை உயர்ந்து தரத்துடன் நடத்தி வருகிறார் எம்ஜிஆர் அவர்களின் விருந்தோம்பல் பண்புக்கும் உதவும் செயல்களுக்கும் இன்றைக்கும் ஆர் எஸ் எம் அவர்கள் எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறார் மதிப்பிற்குரிய சைத துர்சாமி அவர்கள் எம்ஜிஆர் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராகவும் சென்னை மாநகராட்சி மேயராகவும் இருந்து பெருமை பெற்றவர் தான் அடைந்த பேரிழைப்பையும் மனதுக்குள் அடக்கி வைத்துக் கொண்டு தன்னுடைய மனித நேய செயல்பாடுகளை தோய்வின்றி தொடர்ந்து ஆற்றி வருகிறார் இந்த அறக்கட்டளையில் பயில்வர்களை தனது மகன்களாகவும் மகள்களாகவும் அறிவித்து அவர்களின் எதிர்கால வாழ்க்கைக்கு உதவி வருகிறார் அன்புக்குரிய டாக்டர் பி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் உற்ற நண்பர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் மறுபிறவு எடுத்த போது அதற்கு உறுப்பினை உறுதுணை புரிந்தவர்களில் முதன்மையானவர் இன்று அவருக்கு பிறந்த நாள் நான் அவரை சந்தித்த போது இதை காரணம் காட்டி விழாவுக்கு வருவதை தவிர்த்து விடுவாரோ என்று நான் பயந்தேன் ஆனால் அவரும் அவரது துணையாளர்களும் இன்று அதிகாலையிலேயே கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு அவர் இங்கு வந்திருக்கிறார் ஏஎம்எஸ் என்று நாங்கள் அன்போடு அழைக்கும் ஏ எம் சுவாமிநாதன் அவர்கள் தமிழக அரசு நிர்வாகத்தில் பல்வேறு உயர் பதவிகளை வகித்து எளிமைக்கும் நேர்மைக்கும் திறமைக்கும் அர்ப்பணிப்பு உணர்வுக்கும் சான்றாக விளங்கியவர் இன்றைக்கும் மிகவும் எளிமையாக வாழ்ந்து வருகிறார் அவர் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டில் எனக்கு துணை கலெக்டர் பயிற்சி அளித்து வழிகாட்டியவர் முன்னாள் காவல்துறை தலைவர் அலெக்சாண்டர் ஐ பி எஸ் அவர்கள் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது அவரது முழு நம்பிக்கைக்குரியவராகவும் புகழோடு பணியாற்றிய பெருமைக்குரியவர் சக்தி குழுமத்தின் தலைவர் மாணிக்கம் அவர்கள் எம்ஜிஆர் மதிப்புமிக்க நண்பரான அருள் செல்வர் மகாலிங்காவின் மகன் இந்த நூல் அச்சிட்டு வெளிவதற்கு அவர் பேருந்து புரிந்துள்ளார் சக்தி குழுமம் நடத்தி வரும் சக்தி அவர் எழுதி வரும் அவர்கள் எம்ஜிஆர் மிக நெருங்கிய நண்பர் உடையார் அவர்களின் மகன் நெருங்கிய ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியை விரிவுபடுத்தி ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகமாக நடத்தி வருகிறார் என்பது தனிப்பட்ட அன்பு கொண்டவர் அன்புக்குரிய ஐஸ்வரி கணேஷ் அவர்கள் எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர் எம்ஜிஆர் அவர்களின் நண்பர் தொண்டர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐஸ்வரியன் அவர்களின் மகன் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அவர் தொடாத துறைகள் இல்லை ஐஸ்வர் கணேஷ் தொடாத துறைகள் இல்லை என்னும் அளவுக்கு அவர் ஒரு பன்முக வித்தகர் எங்கள் நட்பு வட்டாரத்தில் அவரை ஒரு சுயம்பு என்று வேடிக்கையாக குறிப்பிடுவோம் இவர்கள் அனைவரும் இங்கு வந்து இந்த விழாவில் வாழ்த்துறை வழங்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள் இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பது எனது தலையாய கடமையாகும் இந்த விழாவை நடத்துவதற்கான இடத்தை தேர்வு செய்வதில் நான் சற்று குழப்பமான மனநிலையில் இருந்தேன் ராமச்சந்திரா மருத்துவ பல்கழகத்தின் வேந்தர் வி ஆர் வெங்கடாச்சரன் அவர்கள் திருவாம்பியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரிலேயே இந்த விழாவை நடத்தி விடலாம் அங்கல் என்று என்னிடம் தெரிவித்தார் ஆனால் எளிமையாக விழாவை நடத்த வேண்டும் என்று நான் முடிவு செய்ததால் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்நாளில் பெரும்பாலான காலகட்டங்களில் தொடர்பு கொண்ட இந்த இடத்தில் விழாவை நடத்துவது என்று முடிவு செய்தோம் இங்கு விழாவை நடத்துவதற்கு கல்லூரியின் தாளர் திருமதி லதா ராஜேந்திரன் அவர்களும் அவரது முதல்வர் குமார் ராஜேந்திரன் அவர்களும் அன்புடன் அனு அனுமதி அளித்து அனைத்து உதவிகளும் எனக்கு செய்து கொடுத்தார்கள் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன் இந்த விழா அரங்கத்தை மிகச்சிறப்பாக சிறப்பாக அலங்கரித்து எல்லா விதமான வசதிகளையும் ஏற்பாடு செய்து கொடுத்தவர் எப்போதும் இன்பம் உண்ட நண்பர் அனீஷ் அவர்கள் அவருக்கு என் மனமார்ந்த நன்றி எம்ஜிஆர் அவருடன் நான் பணிபுரிந்த காலத்தில் நான் நேரில் கண்டு வியந்த அவரது மனிதநேய பண்புக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்வுகளை மட்டும்தான் இந்த நூலில் நான் பதிவு செய்துள்ளேன் வேறு எந்த விதமான ஆராய்ச்சியிலும் நான் இறங்கவில்லை எம்ஜிஆர் என்ற அந்த மனிதர் மாமனிதன் தான் முதலமைச்சராக இருந்த காலத்தில் எப்படியெல்லாம் செயல்பட்டார் மக்களின் மனநிலையில் இருந்து எப்படி சிந்தித்தார் மக்களுக்காக எத்தகைய முடிவுகளை விரைவாக மேற்கொண்டார் எல்லாம் நான் நேரில் பார்த்த காரணத்தால் அவற்றை வருங்கால சந்தையில் அறிந்து கொள்ளும் வகையில் அவற்றை ஒரு நூலாக பதிவு செய்துள்ளேன் அவர்கள் அனைவருக்கும் இந்த நூல் சேர வேண்டும் என்பதே என்னுடைய அவாவாகும் அமராமாயணத்தில் பாயிரத்தில் கம்பர் சொல்லுவார் ஒரு பூனை வந்து பார்க்கடலுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு இந்த போரா நான் குடிச்சிட போறேன் அப்படின்னு நினைச்சதாது அது எப்படி முடியாத காரியமோ அந்த மாதிரி இந்த ராமபுரனுடைய கதையை முழுக்க நான் சொல்றது நடக்காதுன்னு கம்பர் சொல்லியிருப்பார் இந்தியாவோடைய கதையை யாருமே முழுசா சொல்லவே முடியாது புத்தகங்க அவங்க வந்து ஒரு ஒரு தோல் கண்டார் தோலை கண்டார் தொழில்கள் கமலத்தல் தால கண்டான் தாழை கண்டார் என்ற மாதிரி எதையாவது ஒன்று எடுத்துதான் சொல்ல முடியும் வழியை முழுமையாக சொல்றதுக்கு ஆள் இல்லை அந்த அடிப்படையில நான் எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு எழுதியிருக்கின்ற வழியை இது ஒரு பெரிய பிரபலமான நூல்ன்னு ஐயா எல்லாம் என்ன ரொம்ப பாராட்டுக்கிறாங்க ரொம்ப அடக்கத்தோடு நான் ஏற்றிக்கொள்கிறேன் இருந்தாலும் கூட எனக்கு தெரிய சொல்லிக்கிறேன் சம்பத்து எழுதலாம் ஒரு புத்தகம் தஞ்சையில் எழுதலாம் புஸ்தகம் கவன பாபு எழுதலாம் ஏன்னா அவங்கதான் கொடுவே இருந்தவங்க நாங்க ஆபீஸ்ல இருந்தால் சம்பத்தில கொடுவே நிழல் கொடுவே போயிட்டு வந்தவங்க அந்த மாதிரிலாம் இருக்கு ஆனால் அந்த நூலை இப்படிலாம் எழுதியிருக்கிறதால அதுக்கு வந்து பாராட்டி தெரிவித்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே எல்லாரும் வந்திருக்கிறீங்க நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறாங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே கே என் ரத்னவேலன் ஒரு பெரியவர் இருந்தார் புறப்பட்டு போயிட்டார் ரொம்ப வயசானவர் ஜாயின்ட் செக்ரட்டரி சோல்சியல் பிறந்தவர் பூர்ணலிங்க ஐயா வந்திருந்தாரு புறப்பட்டாங்க மோகன் ராஜரத்னம் ஜி ராமகிருஷ்ணன் கற்பூர சுந்தர பாண்டியன் ராஜ ராமசுந்தரம் ஆதிசேஷயா எல்லாம் வந்துருக்கிறாங்க ஜேசிடி பிரபாகரன் அங்கே வந்து உட்காந்துருந்தாரு சும்மா தான் ஃபோனில் தான் கூப்பிட்டேன் நான் நேராக போய் பார்க்க முடியல அதே போல் டாக்டர் ஹண்டே அவரை போய் பார்த்தேன் குண்டுக்குடி கொடியாடிகளாக சொன்னேன் டாக்டர் ஹண்டே அவர்களும் குன்ற கொடியாடி அவர்களும் வாழ்த்து செய்து எனக்கு அனுப்பிச்சிக்கிறாங்க ஸோ இந்த அளவில் எனக்கு ஏற்புரை என்ன சொல்கிறதுன்னு தெரியல நீங்கள் பாராட்டுக்கெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு த என்னுடைய த தலைவராக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த புத்தகத்தை படித்து பாருங்கள் ஒரு முதல் முயற்சி இதில் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் எப்படி புத்தகம் ஏதன்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கும் நான் நிறைய சின்ன வயசுல கதை பசாது முதல்ல படிச்சீங்கன்னா ஏதோ பொன்னியின் செல்வன் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும் சான்றிதழ் கதை மாதிரி இருக்கும் அது மாதிரி நிறைய இருக்கும் பட் அப்புறம் போக போக எல்லாத்தையும் நான் மாத்திக்கிட்டே எல்லோருக்கும் எனது நன்றிகள் வணக்கம் அமைச்சர் மோகன் அதாவது என்ன மாத்தணும் பாந்தேன் அமைச்சர் மோகன் அவர்கள் எங்க உறவினர் அவர் அமைச்சர் மட்டும் இல்ல அவர் வந்து இருக்கிற அவருக்கும் போன் தான் சொல்லு எல்லாரும் இருக்கிறாங்க நிறைய பேர் பேரை சொல்ல முடியல தாண்டா உட்காந்து இருக்கிறாரு எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்